வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். காந்தத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குரு தந்தை பாடலை சிந்திப்போம். காந்த நிலையை அறியாமல் கடவுள் நிலையை அறிவதோ, கருமையம் அறியாமல் அறிவதனை அறிவதோ, மாந்தராக வாழுகின்ற மாண்பு மாண்புடைய யாவர்க்கும் மாற்று வழி தத்துவத்தில் விஞ்ஞானத்தில் இல்லையே. வாழ்க வளமுடன். காந்த நிலையை அறிந்து கொண்டால் கடவுள் நிலையை அறிவது சுலபமாகிறது என்பதையும், க அறிவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கருமையத்தை அறிந்தாலே களங்கமற்ற தூய்மையான கருமையம் முற்றறிவை அறிவதாக இருக்கிறது என்பதையும், காந்த நிலை கரைந்த இறைவனை நாம் தெரிந்து கொள்ளும்போது அது கடவுளை நமக்கு உணர்வார்த்தமாக உணர்த்துவதாக இருக்கிறது என்பதையும், இந்த இரண்டு வழியும் நாம் தெரிந்திருந்தால்தான் மாந்தராக வாழுகின்ற மாண்புடைய யாவர்க்கும் என்று கூறுகிறார். மாண்புடைய யாவர்க்கும் உயர்வை பெற வேண்டும், உயர்ந்த அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த இறைவனை உணர்வார்த்தமாக நம்முள் இயக்கமாக்க வேண்டும் என்று நினைக்கும் மாந்தர்களுக்கு மாற்று வழி தத்துவத்தில் உண்மை பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை விளங்கிக் கொள்வதற்கு விஞ்ஞானத்தில் இல்லை. மெய்ஞானமாக ஆராய்ச்சி செய்து சென்றபோது காந்தத்தை உணர்ந்தால் கடவுளை உணரலாம், கருமையத்தை உணர்ந்தார் அறிவு எவ்வாறு பயனுள்ளதாகிறது என்பதை உணர முடியும் என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இந்த வழியை எனக்கு அமைத்து கொடுத்த குருவுக்கும், இதுகாறு செவிமடுத்த உங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.